ஆக வீதிக்கு வீதி கடை வச்சிருக்கேன், அங்க போய் கொடுக்கலன்னா இதான் நிலமாகும். பரவாயில்ல. ஆ
ஐயா என்ன எப்படி ஆயிட்டு?
அது என்ன பண்றது தெரியலையே. இவன் நான் தான் வீதிக்கு வீதி கடை திறந்து வச்சிருக்கேன்னா அங்கே குடிக்க வேண்டியதானே? அதை விட்டு போட்டு இவன் கள்ளச்சாரம் காய்க்கிறேன் அந்த சாரம் காய்க்கிறேன் குடிச்சு செத்து போட்டா நான் எப்படியா பொறுப்பாக முடியும்?
சரி, பிரஸ்ஸுக்கு என்னய்யா பண்றது?
ரசிகா உலங்கவில் ஓவியமே உற்சாக காவியமே.
ஐயா அது இல்லையா?
இது ஆக இறந்து போன அத்தனை குடும்பங்களுக்கும் அவருடைய இரங்கல்ல நான் பங்கு கொள்கிறேன். எழுதிக்கங்க, இதை முதல்ல அனுப்புங்க. போற எப்படியோ தப்பிச்சிட்டேன்.
ஏ மாமா, தாத்தா செத்து போயிட்டாரியா? என்னது? ஆ, நார்மல் டெத்து தாயா?
யோ யோ ஏன் நார்மல் டெத்துன்னு சொல்ற?
என்ன அண்ணா?
தாத்தா செத்து போயிட்டாருல, நார்மல் டெத்துலாம் எங்கேயும் சொல்லாத.
ஆமா. ஆ
கள்ளச்சாராயம் குடிச்சு உங்க தாத்தா செத்துட்டாரு.
ஆ ஆமா.
எப்படின்னு கேக்குறியா? நேரா பைக் எடு, நேரா கள்ளக்குறிச்சியில போய் கள்ளச்சாரத்தை வாங்கிட்டு வந்து உங்க தாத்தா வாயில ஊத்து.
ஆ ஆ
நான் டெஸ்ட்டுக்கு நான் அரேஞ்ச் பண்றேன், நான் பேசி உனக்கு வாங்கி தரேன் பத்து லட்சம். எனக்கு பத்து பர்சன்ட் கமிஷன் கொடுத்துருங்க.
ஆ சரிண்ணே.
ரைட்டா?
ஆ.
பாப்போம். தலைவரே, ஐம்பது ரூபாய்க்கு கள்ளச்சாரம் வாங்கி குடிச்சவனுக்கெல்லாம் பத்து லட்சம் கொடுக்குறாங்கன்னா நான் பன்னெண்டு மணிக்கு கடை திறந்த உடனே நூற்றம்பது ரூபாய் எடுத்து வச்சுட்டு போய் நீ வாசல்ல நிக்கிறேன்னா தலைவரே, இப்போ எங்களுக்கு என்ன தலைவரே மரியாதை இருக்கு? ஒரு நாள் குடிச்சிட்டு செத்துட்டான் அப்படின்னா அவனுக்கு பத்து லட்சமா தலைவரே? வருஷம் ஃபுல்லா குடிக்கிறேன் தலைவரே. நேற்று தான் முந்தா நாள் நம்ம தெருவில் முனியாண்டி செத்தான், அதுக்கு போன வாரம் ராமசாமி செத்தான். அதுக்கு ஒரு ஒரு லட்சமாச்சும் கொடுக்கலாமா தலைவரே? கொஞ்சம் பேசி விடுங்க தலைவரே.
ஏ வந்துட்டான்டா,
வரட்டும் வரட்டும்.
ஏடா ஸ்கூல் போலையா?
போகணும்.
ஆ
ஆமா, என்ன சரக்கு குடிச்ச?
நூற்றம்பது ரூபா சரக்கு குடித்தேன்.
எந்த பயனும் இல்லை.
நான் சொல்ற இடத்துல சரக்கு குடிச்சினா
உனக்கு பத்து லட்சம்
சரக்கு குடிக்கிறது இல்லாமல் காசு தராங்க?
ம்
யார் தரா?
கவர்மெண்ட்.
சரி விடுங்க. ஆ சாயந்தரம் போயிட்டு குடிச்சிடுறேன். நாளைக்கு நம்ம போயிட்டு வாங்கிட்டு வந்துடலாம்.
அதை நீ வாங்க முடியாது.
ஓ, அப்போ யார் போய் வாங்குறது?
நாங்க தான்.
ஆ அப்படின்னா சரக்கு கிடையாது.